ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். அதாவது பக்தி கிளப் என்று உங்களுக்காக நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். பக்தி கிளப்பில், இந்த பக்தி கிளப்ல உருப உறுப்பினராகி மகிழ்ச்சி மகிழ்ச்சியும் செழிப்பும் பெருக. அதாவது இது வந்து இலவசமாக உறுப்பினர் ஆகலாம். ஓகே, இது வந்து பைசாக்காக பண்றது இல்ல, உங்களுக்கு பயன் வர வேண்டும். நீங்களும் உங்க குடும்பத்தாரும் நன்றாக இருக்க வேண்டும். உங்கள் குடும்பத்திலும் உங்கள் மனதிலும் ஆனந்தமும், உங்க வீட்டுல ஆரோக்கியமும் தனதானியமும் நிறைந்து இருக்க வேண்டும். மனசுல கவலை இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக பண்ற முயற்சி இது. இதுக்கு பேர் பக்தி கிளப் என்று நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இதில் உறுப்பினராகி, இலவசமாக உறுப்பினராகி மகிழ்ச்சியும் செழிப்பும் பெருக என்று எப்படி என்று இந்த பக்தி கிளப்னா என்ன, இதுல எப்படி மெம்பர் ஆறுது, ஏன் மெம்பர் ஆறுது, எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம் நண்பர்களே. தயவு செஞ்சு இந்த வீடியோவை பாருங்க, ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுட்டு ஏதாவது கேள்விகள் இருந்தா தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, எல்லா நம்ம நம்பர் நம்பர் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போறோம், தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, பயன்பெறுங்கள், அதுதான் முக்கியம். அது நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நம்ம Tamil Uthayan சேனலை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச முடிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே, நம்ம கூட தொடர்புல இருங்க. இப்ப பாருங்களேன், நம்ம சமஸ்கிருதம் சொல்லித்தரோம். வேணும்னாக்க நீங்க வந்து நம்ம கூட இணைந்து கொள்ளலாம். இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்லைன்ல சொல்லித்தரோம், ஃப்ரீ கோர்ஸ். நம்மள்ட்ட எல்லாமே ஃப்ரீ. டொனேஷன் எடுத்துப்போம், தானம் கொடுத்தா வாங்கிப்போம். ஆனா நம்ம செய்யறது எல்லாமே ஃப்ரீயா தான் பண்ணுவோம். ஓகே, சோ அது மாதிரி இது வந்து சமஸ்கிருதம் கிளாஸ் நடக்குது. அது தவிர தீர்த்த யாத்திரைகள்லாம் கூட்டு போறோம். வேணும்னாக்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அது தவிர நம்ம பசு தானம் பண்றோம். ஓகே, உங்களுக்கு நீங்க பசு தானம் பெற வேண்டும் என்றாலோ அல்லது பசு தானம் கொடுக்க வேண்டும் என்றாலோ நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஓகே, சோ பசுதானம் பெறணும்னாக்க அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்க வந்து கரெக்டா என்னன்னு பார்த்து உங்களுக்கு நாங்க சொல்லுவோம். நீங்க அப்படி இருந்தா உங்களுக்கு நாங்க பசு வாங்கி உங்களுக்கு கொடுப்போம் தானமாக. ஓகே, அல்லது நீங்க யாருக்காவது கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க மூலமாவும் நீங்க கொடுக்கலாம். ஓகே, சோ இதை தவிர நண்பர்களே, நம்ம வந்து கௌதானம், கௌ சேவை, அன்னதானம், ஹவன், பூஜா இது எல்லாம் பண்றோம். இது தவிர தினசரி ஒரு தார்மீக மெசேஜும் வருது. அதெல்லாம் வந்து நீங்க வந்து வா பெறுவதற்கு நீங்க வந்து என்ன பண்ணா வாட்ஸ்அப் நம்ம அனுப்பணும். இப்போ plus one six four seven nine six four four seven nine zero என்னும் நமது நம்பர் இருக்கு. அதுல வந்து நீங்க வந்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சிங்கனாக்க உங்களுக்கு வந்து தார்மீக மெசேஜ் வர ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்ப நம்ம வந்து பக்தி கிளப்பை பத்தி பார்க்கலாம். பக்தி கிளப்னா என்ன? ஓகே, பக்தி கிளப் பக்தி கிளப்பில் உறுப்பினராகி இலவசமாக மகிழ்ச்சியும் செழிப்பும் பெறுக.
ஓகே, இப்ப வந்து பக்தி கிளப் என்றால் என்ன? நீங்கள் உங்கள் அன்பு நீங்களும் உங்களுக்கு அன்புக்குரியவர்களும் எப்படி இதில் இணைந்து ஆன்மீக பரிகாரம் மற்றும் தனிப்பட்ட பரிந்துரைகள் மூலம் பெரிதும் பயனடைந்து, ஓகே, இந்த வீடியோ பார்க்கும்போது அதை கருத்து பதிவு செய்து ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்டு இந்த வீடியோவை அனைவரோடும் பகிருங்கள். ஏன்னா இதுல வந்து முக்கியமான விஷயங்கள் இருக்க போது நீங்க யாரெல்லாம் இது அதிர்ஷ்டக்காரர்களோ அவர்களுக்கு தான் இந்த வீடியோக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஓகே, சோ இப்ப நம்ம வந்து பக்தி கிளப்ல எப்படி வந்து ஜாயின் பண்றது, எப்படி வந்து இது இதனால பெனிஃபிட் என்ன, இதெல்லாம் பார்க்க போறோம். ஓகே, சில கேள்விகள் நமக்கு வந்த ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்ட் கொஸ்டின் வாங்க இல்லையா, நமக்கு வந்த கேள்விகளை நம்ம வந்து இங்க போஸ்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்த பதில்களை உங்களுக்கு கொடுக்குறோம். உங்களோட உங்களுக்கு ஈஸியா இன்ட்ராக்ஷன் போல இருக்கணுங்கிறதுக்காக. இது வந்து பக்தி கிளப் என்றால் என்ன, ஓகே, இங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிறது கேள்வி. அதாவது பக்தி கிளப் என்னன்னாக்க இது ஒரு முயற்சி. இந்த முயற்சியில நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் இணைந்து அபரிமிதமான ஆசிர்வாதம் பெறவும், ஓகே, பகவானின் ஜ நாமத்தை முறையாக சரியான நேரத்தில் ஜபித்து, மகாமந்திரத்தை ஜபித்து, அதன் மூலம் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சந்தோஷமும் செழிப்பும் பெற்று இன்பத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட முயற்சி இது. ஓகே, இது இது வந்து உங்களுக்கு உங்க வீட்டுல ஏதாவது பர்டிகுலர் ப்ராப்ளம் இருந்தா கூட நீங்க வந்து அதை சொல்யூஷன் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் என்று கூறப்படும் ஆன்மீக பரிகார முறையின் மூலமாக அதை தீர்த்து வை வைக்கப்படும். ஓகே, நீங்க வந்து இப்ப பாருங்க, இதுல வந்து இப்ப மெம்பர் ஆவது எப்படி? ஓகே, இது ஒரு கேள்வி. இப்ப நீங்க மெம்பர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உடனே இதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த WhatsApp number plus one six four seven nine six four four seven nine zero. இங்க வந்து நீங்க ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு என்னது உங்க பேரு, எந்த ஊரு, எந்தெந்த மொழியில உங்களுக்கு தெரிஞ்ச மொழி அப்படிலாம் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி மெசேஜ் வரும். ஓகே, அப்புறம் அதுல வந்து நாங்க இது மாதிரி பக்தி கிளப்ல மெம்பர் ஆக வேண்டும் என்றும் நீங்கள் போட்டால் உங்களுக்கு நாங்க வந்து இது என்ன சொல்றது அதற்கான கைடன்ஸ் கொடுத்துருவோம். ஓகே, இதோ இங்க பாருங்க, இதுவும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, நீங்க இங்க பார்க்கலாம். ஓகே, இதான் பக்தி பிகம் அ மெம்பர், அதாவது பக்தி கிளப்ல மெம்பர் ஆகுங்கள் இலவசமாக. எப்படின்னா வாட்ஸ்அப்ல இதை நம் மெசேஜ் அனுப்பிச்சு நாங்க சொன்ன மாதிரி இப்ப ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இதுல வந்து நம்மளோட கோல் என்ன அப்படின்னாக்க, இதோட பர்பஸ் என்ன அப்படின்னாக்க, மகா மந்திரத்தை ஏகாதசி மற்றும் சுவாதி திருநாளில், ஓகே, இது வந்து மாசத்துக்கு மூணு நாள் வரும். ஏன்னா ரெண்டு ஏகாதசி ஒரு சுவாதி வரும். ஓகே, இது என்ன மகத்துவம் அதெல்லாம் பத்தி பேசுவோம். ஏகாதசியில வந்து ஜபம் பண்ணுபவர்கள் பலாயிரக்கணக்கான ஆண்டு தவம் புரிந்தவர்களை விட அதிகமாக புண்ணிய பலம் சேர்ப்பார்கள் என்கிறது பாகவதம். இதற்கு உதாரணமாக பாகவதத்தில் அம்பரீஷ் மகாராஜாவின் கதை கூறப்படுகிறது. அவரை வந்து எப்படி வந்து துர்வாச முனிவர் சாபம் கொடுத்து, வேணும்னு சாபம் கொடுத்து, அதற்கு அதிலிருந்து அவர் மேல எப்படி வந்து விஷ்ணு பகவானின் கோபம் வந்து தப்பிக்க ஓடோடி மூணு லோகமும் திரிந்து பின்னாடி அம்பரீஷ் மகாராஜ் காலடியில் வந்து விழுந்தார், விழுந்து உயிர் பிச்சை பெற்றார் என்பதை பற்றி கதை நம்ம வந்து ஏகாதசி ஃபாஸ்டிங் பத்தி, விரதம் பத்தி சொல்லிருக்கோம். இதுல வந்து நம்ம விரதத்தை வந்து சொல்ல, ஆனா விரதம் இருக்கிறது வந்து மகா புண்ணியம். இங்க வந்து விரதம் பல பேர் இருக்காங்க, ஆனா மந்திரம் சாண்டிங் பண்ணணும். அதுக்குதான் விரத விரதத்தை வச்சுட்டு நீங்க சினிமா பார்த்துட்டு உட்கார்ந்து அது லாயக்கப்படாது. ஓகே, அதுதான் இது. இங்க வந்து ம- மந்திரம் சாண்ட் பண்ணுவீங்க. என்ன மந்திரம், என்ன மகா மந்திரம்? இது வந்து ப்ரூவன் மந்திரம், யுக யுகமாக சொல்லப்பட்ட மந்திரம். இது வேணும்னாக்க நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டு, நான் வந்து பிராமணனாக இருக்கணுமா அப்படிலாம் எதுவும் கிடையாது. நாலு வர்ணங்களிலிருந்தும் நீங்கள் இருக்கலாம். நீங்க தாய் மதம் திரும்புவராகவும் இருக்கலாம், நோ ப்ராப்ளம். பண்ணணும். உங்களுக்கு அனுகிரகம் வேண்டும், நீங்க நினைத்த காரியம் கைகூட வேண்டும் என்றால் உடனே இந்த பக்தி கிளப்பில் யார் வேண்டுமானாலும் மெம்பர் ஆகி அதன் மூலமாக பயனடையலாம். ஓகே, வாட்ஸ்அப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் கிடைக்கும். ஓகே, சோ இதான். இப்ப அடுத்த கேள்வி என்ன வருதுன்னாக்க, நாங்க வந்து ஏதாவது பைசா கொடுக்கணுமா? நான் முன்னாடியே சொல்லிட்டோம், இது வந்து ஃப்ரீ. ஓகே, எம்ம எல்லா இப்ப நம்ம சமஸ்கிருதம் காமிச்சோம், எல்லாமே பார்த்தோம். நீங்க பாத்தீங்க என்னன்னாக்க, நம்ம வந்து எதுக்குமே பைசா கேட்க மாட்டோம். நம்ம மூலமா பண்ற எல்லா விஷயங்களும் ஃப்ரீயா தான் நடக்கும். ஓகே, ஆனா நீங்க தானம் கொடுத்தால் ஏற்றுக்கொள்வோம். ஏனென்றால் பிராமணனுக்கு ஒண்டித்தான் அந்த ரைட் உண்டு. என்னன்னாக்க தானத்தை ஏற்றுக்கொள்ளும். மத்த மூணு வ வர்ணம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து தானம் வாங்கக்கூடாது என்கிறது நமது சாஸ்திரம். தானத்தை வாங்கவும் கொடுக்கவும் ரைட் உள்ள ஒரே ஒரு அஹ் வர்ணம் வந்து பிராமண வர்ணம். மத்தவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கத்தான் ரைட்டு, வாங்கறதுக்கு ரைட்டு கிடையாது என்கிறது. அதனால நீங்க தானமாக கொடுப்பதை நாங்கள் வாங்கி கொள்வோம். ஏன்னா எங்களுக்கும் வாழ்க்கையை நடத்துறதுக்கு அஹ் உங்க நீங்க நம்ம காரியம் ச சௌரியம் நம்ம பண்றது வந்து உங்களுக்கு பயனடிச்சதுன்னா நீங்க தானம் பண்ணீங்கன்னா நம்ம வந்து சந்தோஷமா ஏத்துப்போம். ஆனா நாங்க வந்து பைசான்னு கேட்க மாட்டோம். ஏன்னா பைசான்னு கேட்டா வியாபாரம், அது அது எனக்கு தேவையில்லை. ஓகே, சோ இத இத பத்தி பார்த்தோம். இப்ப அடுத்து வந்து சோ இது வந்து ஃப்ரீயா, இது வந்து do I need to pay anything, அதான் சொல்லியாச்சு இது ஃப்ரீ அப்படின்னு. இல்லை, இதற்கு வந்து எந்த பைசாவும் கிடையாது. Okay, free.
ஆனா இது வந்து இங்க நம்ம என்ன உங்க பைசாவை நம்ம எதிர்பார்க்கல, உங்களோட பக்தி, உங்களோட பக் சிரத்தை, இதை தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஓகே, அதை இருந்ததுன்னா நீங்க இதில் மெம்பர் ஆகலாம், பக்தி கிளப்பில் மெம்பர் ஆகலாம். இங்க பக்தி கிளப்ல மெம்பர் ஆறது மூலமாக எனக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு ஒரு கேட்பீங்க. இதுல முதல்ல வந்து பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லுவோம். பக்தி கிளப் மெம்பர்ல வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அவங்க வாட்ஸ்அப் மூலமாக நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இது வந்து எல்லாருக்கும் இந்த ஃபெசிலிட்டி கிடையாது. இது வந்து ஃப்ரீயா அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம். என்ன அப்படின்னாக்க, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் என்று கூறப்படும் ஆன்மீக பரிகார முறையின் மூலமாக எப்படி உங்களோட வாழ்க்கை பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம் என்பதை நம்ம இலவசமா சொல்லுவோம். ஓகே, சோ ஏன்னா எதுவுமே எல்லாம் எல்லாமே நம்ம இலவசமா தான் நம்மள்ட்ட. ஓகே, இது வந்து இது வந்து ஒன்லி பக்தி கிளப் மெம்பர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு வசதி. ஸோ நீ அது ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு. ஏன்னா பிரச்சனை இல்லாம நீங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறத நம்ம ஆசை. ஓகே, சோ அதனால எப்படி இப்ப ஏதாவது ஒரு கேட்கணும்னாக்கா நீங்க என்ன பண்ணலாம், பக்தி கிளப்ல மெம்பர் ஆயிட்டு அதோட முறைகளை ப இது பண்ணி ஒரு மாசம் நீங்க வந்து எல்லாத்தையும் பண்றீங்கன்னாக்கா அப்புறம் நீங்க என்ன வேணா நீங்க அப்பப்போ கான்டாக்ட் பண்ணலாம் ஏதாவது கேள்விகள் இருந்தனாக்க. ஓகே, இப்ப அதாவது வந்து பக்தி கிளப்ல வந்து மெம்பர் ஆகிறது வந்து உங்க பைசாக்காக இல்லை, நீங்க எங்க கூட மந்திரம் சாண்ட் பண்ணும். அதாவது மகா மந்திரத்தை சரியாக எப்படி சரியான நேரத்தில் உச்சரித்து, ஓகே, அதன் மூலமாக அபரிமிதமான ஆசிர்வாதத்தை பெறலாம் என்று அறியவும் இந்த இதில் மெம்பர்ஷிப் எடுங்க. ஓகே, பக்தி கிளப்ல இது வந்து மெயினா நம்ம பண்றது என்னன்னாக்க, நம்மளோட டார்கெட் என்னன்னா ரெண்டு நாள் ஏகாதசி சுவாதி. நான் ஏகாதசியோட மகத்துவம் முன்னாடியே சொல்லிட்டேன். இதுல வந்து ஒரு வீடியோவும் அட்டாச் பண்ணுவோம் ஏகாதசி பத்தி, கண்டிப்பா பாருங்க லாஸ்ட்ல. சுவாதி வந்து நரசிம்ம பகவானோட நரசிங் பகவானோட அவதார நட்சத்திரம். ஓகே, அதாவது வந்து ராமருக்கு கிருஷ்ணருக்குலாம் வந்து ஜன்ம நட்சத்திரம் உண்டு, ஏன்னா அம்மாவோட கர்ப்பத்துல இருந்து வந்தவங்க. ஓகே, ஆனா நரசிங் பகவான் தூணை உடைச்சிட்டு வர்றாரு, அதனால அவதார நட்சத்திரம் சுவாதி. அன்னைக்கு வந்து சுவாதி விரதம் அஞ்சு மா அஞ்சு மாதம் தொடர்ந்து இருந்து சுவாதி விரதம் இருந்து இந்த மகாமந்திரத்தை சொல்பவர்களுக்கு நினைச்ச காரியம்லாம் கை கூடும். அதை பத்தின வீடியோவும் இதுல அட்டாச் பண்ணுவோம். ஆனா இந்த கிளப் வந்து எசென்ஷியலி நம்ம எதுக்குன்னு இன்னும் டீட்டெயில் தரப்போறோம். இது வந்து மகாமந்திரத்தை சொல்றதுக்கு, ஓகே, அதுக்கான கிளப். ஓகே, சோ என்ன மகாமந்திரம் அது சொல்லுங்களேன். ஏதோ மகாமந்திரம் சொல்லு சொல்லணுங்கிறீங்களே, ஆனா மகாமந்திரத்தை பத்தி இன்னும் சொல்லலையே அப்படின்னாக்க, இதுக்கு மகாமந்திரம் என்ன என்று தெரிய முதல்ல நீங்க என்ன பண்ணணும்னாக்க, ஃபர்ஸ்ட் நீங்க இந்த மாதிரி வாட்ஸ்அப் அனுப்பிச்சு நம்மள்ட்ட ரெஜிஸ்டர் பண்ணிப்பீங்க. என்ன, பக்தி கிளப்புக்கு மெம்பரா. ஓகே, பண்ணிட்டு அப்புறம் இந்த மகாமந்திரத்தை வாங்கிக்கிட்டு எங்கள்கிட்ட இருந்து எப்படி சொல்லணும்னு அதை வந்து ஜபிக்க ஆரம்பிப்பீர்கள். எசென்ஷியலி நம்மளோட கோல் வந்து ஏகாதசி சுவாதி. ஓகே, எப்படி பண்ணணும்? ஸோ அது மூலமாக உங்கள் வீட்டில் ஆரோக்கியமும் தன தானியமும் அமைதியும் சந்தோஷமும் அபரிமிதமாக உங்கள் மனதிலும் உங்கள் இல்லத்திலும் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஓகே, சோ அப்ப நான் வந்து இப்ப இன்னொரு கேள்வி, நான் வந்து கண்டிப்பா மெம்பர் ஆயிதான் தீரணுமா இந்த மந்திரம் சொல்றதுக்கு அப்படின்னு? ஓகே, இன்னொரு கண்டிஷன் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதாவது இந்த மகா மந்திரம் சொல்றோம் இல்லையா, அதை வந்து நீங்க யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஓகே, வேணும்னாக்கா அவங்க மெம்பர் ஆகி எங்கள்கிட்ட இருந்து வாங்கிப்பாங்க, நீங்க சொல்ல மாட்டீங்க. ஓகே, உங்களோட கோல் வந்து வெறும் ஜபிக்கிறது தான். ஓகே, நான் வந்து மெம்பர் ஆக வேண்டியது அவசியமா இந்த மகா மந்திரம் சொல்றதுக்கு? இல்ல, அப்படி இல்லை. ஆனா நீங்க வந்து மெம்பர் ஆனீங்கன்னாக்க என்ன ஆகும்னாக்க, இந்த இந்த ஏகாதசி சுவாதி வரும்போது உங்களுக்கு வந்து நாங்க வந்து உங்களுக்கு நீங்க மறக்காம இருக்கிறதுக்கு ஞாபகப்படுத்துவோம், உங்களை மோட்டிவேட் பண்ணுவோம், நம்ம கூட எல்லாரும் சேர்ந்து சொல்றதுக்கு. ஏன்னா நம்மளோட கோல் வந்து நூத்தி எட்டாயிரம் டைம் இதை வந்து சொல்லணும். நூத்தி எட்டாயிரம் நம்ம எல்லாம் சேர்ந்து நூத்தி எட்டாயிரம் டைம் வந்து இந்த மகா மந்திரத்தை, ஓ நூத்தி எட்டாயிரம் டைம் மகா மந்திரம்னு ரொம்ப பெருசா இருக்குமோ அப்படிலாம் இல்ல. அதாவது இந்த இது துளசி மாலை. ஓகே, இதுல வந்து ஒரு மாலை பண்றதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஓகே, சோ பத்து மாலை நீங்க பண்ணணும்னு நினைச்சா கூட எந்த கண்டிஷனும் கிடையாது, நீங்க எவ்வளவு வேணா பண்ணலாம். பத்து மாலை பண்ணணும்னா கூட முக்கால் மணி நேரத்துல பண்ணிவிடலாம். ஓகே, சோ அதான் நீங்க எவ்வளவு வேணா பண்ணலாம். ஓகே, சோ நம்ம அதெல்லாம் நம்ம சொல்லலாம், ஆனா பண்றது முக்கியம். ஓகே, சோ இப்ப வந்து நமக்கு இது ஏகாதசி சுவாதி வந்து அவங்களுக்கு மறக்காம உங்களுக்கு நம்ம ஞாபகப்படுத்துவோம், நீங்க வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணுவோம், நீங்க வந்து சாண்டிங் பண்ணுங்க அப்படின்னு. ஓகே, அதை தவிர நீங்க பண்ண எவ்வளவு, ஓ இந்த இந்த ஏகாதசிக்கு நான் அஞ்சு மாலை பண்ணேன், இந்த சுவாதிக்கு நான் ஒரு மாலை பண்ணேன், அடுத்த சுவாதியில நான் நாலு மாலை பண்ணேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, அதெல்லாம் அக்கௌண்டிங் வச்சுப்போம். ஓகே, சோ that உங்களுக்கு சொல்றதுக்கு யாரு நிறைய பண்றாங்களோ அவங்கள மத்தவங்களுக்கு அறிமுகப்படுத்துவோம். ஓகே, உங்களை ரொம்ப நிறைய பண்றீங்க, உங்க வாழ்க்கையில நல்லது நடந்து டெஸ்டிமோனியல் இருக்குன்னா உங்களை வந்து ஷோல வரேன்னீங்கன்னா உங்களை பாரத் மார்க்ல கூட்டு ஷோல உங்களை அறிமுகப்படுத்துறது, இதெல்லாம் பண்ணுவோம். ஓகே, இதை தவிர உங்களோட வாழ்க்கையில வரும் பிரச்சனைகளுக்கு அதாவது ஆன்மீக பரிகாரங்கள் மூலமாக உங்களுக்கு நிவாரணம் தேடி கொடுக்கப்படும். ஓகே, அதனால மெம்பர்ஷிப் எடுக்கிறது புத்திசாலித்தனம். அதனால உங்களுக்கு பல லாபங்கள் உண்டு. அதோட இல்லாம நீங்க ஒண்ணு ஞாபகம் வச்சுக்க, டீம் ஒர்க். இது நம்ம எல்லாரும் சேர்ந்து நூத்தி எட்டாயிரம் டைம் நம்ம இந்த இந்த புனிதமான மகாமந்திரத்தை சொல்ல போறோம். ஓகே, என்னைக்கு? ஏகாதசியில, சுவாதியில. அப்படி சொல்லும்போது ஏன் அப்படின்னாக்கா, டீம் என்பதற்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னாக்கா, together every one achieve more. Okay, accomplish more, achieve more. அதாவது நம்ம ஒண்டியா இருந்துட்டு நம்ம பண்றதை விட, நான் இப்ப ஒரு ஒரு விரல் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதாவது ஒரு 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 விறகு இருக்கு, அதை எடுத்து நம்ம ஈஸியா உடைச்சிடலாம். நாலு உரகு இருக்குன்னா உடைக்கிறது கஷ்டம். ஓகே, சோ அதனால வந்து நிறைய பேர் நம்ம சேர்ந்து பண்ணும்போது ஈஸியா நம்ம கோலை அக்காம்ப்ளிஷ் பண்ண முடியும், பெரிய கோலை அக்காம்ப்ளிஷ் பண்ண முடியும். அது அதனால கூட நீங்க வந்து பக்தி கிளப்ல மெம்பர் ஆகுங்கள். இப்ப வந்து நான் எப்படி மகாமந்திரத்தை நல்ல ரிசல்ட், அபரிமிதமான ரிசல்ட் வர்றதுக்கு நான் எப்படி வந்து சொல்றது? ஓகே, ஏதாவது மெம்பர் ஆகிறதுக்கு கண்டிஷன்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஓகே, இதெல்லாம் வந்த கேள்விகள் உங்களுக்கு நான் அட்ரஸ் பண்றேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க போஸ்ட் பண்ணலாம். ஓகே, கண்டிஷன் இருக்கா இதை சொல்றதுக்கு அப்படின்னாக்க, இத வந்து அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துப்போம். இந்த மந்திரத்தை எப்படி பெஸ்ட் ரிசல்ட்டுக்கு எப்படி சொல்ல வேண்டும் என்றால், ஓகே, நம் ஆச்சாரியார்கள் எப்படி நமக்கு சொல்லி கொடுத்தார்களோ அதே போல் நாங்க உங்களுக்கு சொல்லி தருவோம். அதையே ஃபாலோ பண்ணி நீங்க பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பகவானின் அருளானது அபரிமிதமாக கிடைக்கும். உங்கள் மனதில் உள்ள எல்லா நல்ல ஆசைகளும் நிறைவேறும். ஓகே, அதே போல இதுக்கு ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்கா அப்படின்னாக்க, you know basically உங்களுக்கு மேக்சிமம் ரிசல்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களோட வாழ்க்கை பிரச்சனைகள் தீரவும் நம்ம மூணு கண்டிஷன்ஸ் வச்சிருக்கோம். ஓகே, இதுல மெம்பர் ஆகிறதுக்கு மூணு கண்டிஷன் என்ன அப்படின்னாக்க, துளசி பிளான்ட், துள வீட்டுல வந்து இது பாருங்க, நான் வந்து உங்களுக்கு படத்துலையும் காமிச்சிடறேன். ஓகே, படத்துலையும் காமிச்சிங்கனாக்க உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, இங்க பாருங்க, துளசி பிளான்ட், அதாவது துளசி செடி இருக்கணும் வீட்டுல. ஓகே, ரெண்டாவது இது இதோ இருக்கு பாருங்க, துளசி மாலை. ஓகே, இந்த துளசி மாலையை வச்சுதான் நீங்க கவுண்ட் பண்ணுவீங்க எவ்வளவு மாலை பண்ணீங்க. இதுல நூத்தி எட்டு பீட்ஸ் இருக்கும். இதை வந்து இதை வச்சு, ஏன்னா கிருஷ்ண பகவானுக்கு பிடிச்சது, பகவானுக்கு பிடிச்சது துளசி மாலை. இதை வச்சு இந்த நூத்தி எட்டு மாலையில அந்த மந்திரத்தை சொல்லுவீங்க. இது ஏன் அப்படிங்கிறதுக்கு நான் தனி வீடியோ பண்ண போறேன், ஏன்னா இதுக்கு வந்து டைம் பத்தாது. ஓகே, இதோட மகிமை என்ன, இதுல பண்றது ஏன் அவ்வளவு ஒரு உங்களுக்கு அபரிமிதமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து பிளஸ்ஸிங்ஸை கொடுக்குங்கிறதுக்கெல்லாம் வந்து தனி வீடியோல பண்ண போறேன். ஓகே, அதனால வீட்டுல துளசி செடி இருக்க வேண்டும். ஓகே, அப்புறம் வந்து இது இருக்கணும், துளசி மாலையில வந்து ஜபம் பண்ண வேண்டும். அது தவிர நம்ம முன்னோர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்க, நெத்தியில பொட்டு வச்சுக்கணுங்கிறாங்க, திலகம் வைத்து கொண்டு தான் பூஜை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் பண்ணும் பூஜைக்கு பலன் கிடையாது. அது மாதிரி நெத்தியில பொட்டு இல்லாம சாப்பிடக்கூடாதுங்கிறது தான் அந்த காலத்துல ஹோட்டல்லாம் போனீங்கன்னா விபூதி குங்குமம் இருக்கும். சோ அதை எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. இப்பெல்லாம் யாரு பாக்குறாங்க, என்ன போயிட்டு ஹலால் இது இருக்கா என்னமோ போடுறானுங்க ஹோட்டல் பக்கம் போறதுக்கே. எனிவே ஓகே, சோ திலகம் வச்சுட்டு தான் இந்த பூ இது ஜபம் பண்ணுவீங்க. ஸோ இதுதான் மூணு கண்டிஷன். இதுதான் நம்ம ஆச்சாரியர்கள் மூலமாக நமக்கு கூறப்பட்ட இது. இப்படி பண்ணும்போது துளசி பூஜை செய்து, துளசியே துளசி தேவியே துளசி தேவியேச்ச விஷ்ணு பிரியாயேச்ச விருந்தா. ஓகே, விருந்தா என்றும் பெயர். ஏன் வந்து கிருஷ்ணன் வந்து மதுராவில் பிறந்து விருந்தாவனத்துல, விருந்தாவனத்துல அப்படி என்ன பெரிய விஷயம் கிருஷ்ணனுக்கு அப்படின்னாக்கா, விருந்தா என்றால் துளசி என்று பெயர். விருந்தாவனம் என்றால் அது வந்து துளசி காடா இருந்தான். அதனால்தான் வந்து அங்க வந்து கிருஷ்ணர் வந்து இருந்தது. கிருஷ்ணனுக்கு பிடிச்சது, பகவானுக்கு பிடிச்சது துளசி. ஓகே, சோ துளசி இருக்கணும் வீட்டுல. துளசி மாலை ஜபத்தை கவுண்ட் பண்றதுக்கு திலகம் வைத்துக் கொண்டு சொல்ல வேண்டும். இது மூணு தான் நீங்க வந்து ஒத்துப்பீங்க இந்த மூணு கண்டிஷனுக்கும். இதை ஒத்துக்கிட்டாக்க நீங்க வந்து மெம்பர் ஆயிடலாம். நீங்க வந்து இதை எங்க வீட்டுல துளசி இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னாக்க, நீங்க வந்து பாரதத்துல இருந்தா எங்க பார்த்தாலும் உங்களுக்கு துளசி இருக்கும், வாங்கி நீங்க எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சுக்க வேண்டியதுதான். வச்சு பூஜையை ஆரம்பிச்சிடலாம். ராம துளசி, கிருஷ்ண துளசி இருக்கும், நீங்க எடுத்து வச்சு பூஜை ஆரம்பிச்சிடலாம். நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னாக்க வெளியில வந்து வா இந்தியன் கிராசரி எல்லாம் எப்படி கிடைக்கும், நர்சரியில எல்லாம் ஓகே, வாங்கிட்டு வந்து வச்சு பூஜையை ஆரம்பிச்சிடலாம். ரெண்டாவது அதே மாதிரி இந்த எங்க துளசி மாலை எங்க கிடைக்கும் அப்படின்னாக்க பூஜா கடையில எல்லா இடத்துலயும் உண்டு. ஆனா நான் சொல்றது வந்து இஸ்கான்ல போய் வாங்குங்க. ஏன்னாக்க இஸ்கான்ல வந்து பொய் சொல்றது இல்லை அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ஓகே, அங்க போய் ஒரிஜினல் வேணும்னு கேட்டீங்கன்னா ஒரிஜினல் எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா நிறைய டூப்ளிகேட்லாம் இதுல வந்து அவன் போட்டு தள்ளுறானுங்க. அதனால ஒரிஜினலா வாங்குறதா நமக்கு பெட்டர். ஓகே, சோ அது மூணாவது வந்து திலகம் வைத்துக் கொண்டு இது சொல்றது. ஓகே, இது நம்மளோட கோல் என்ன அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நூத்தி எட்டாயிரம் முறை எல்லா மெம்பர்ஸும் சேர்ந்து நம்மளோட கணக்கு வந்து நூத்தி எட்டாயிரம் முறை இந்த மகா மந்திரத்தை ஏகாதசியிலும் சுவாதியிலும் சேர்ந்து நூத்தி எட்டாயிரம் முறை நம்ம சொல்றது. இப்ப அடுத்த கேள்வி, இதை எப்படி நம்ம ரிப்போர்ட் பண்ணுவோம்? நூத்தி எட்டாயிரம் முறை பண்ணணும் சரி, அதை எப்படி நம்ம ரிப்போர்ட் பண்ணுவோம்? ஓகே, வேற நாள்ல கூட நம்ம இதை பண்ணலாமா, ஏகாதசி சுவாதி இல்லாம? ஓகே, அதுவும் கவுண்ட் ஆகுமா? இதெல்லாம் கேள்வி. இதுக்கு நான் பதில் சொல்ல போறேன். ஓகே, அதாவது இது எப்படின்னு கேட்டாக்கா, நீங்க வந்து ஏகாதசியும் சுவாதியும் முடிஞ்ச உடனே நீங்க ஒவ்வொரு ஏகாதசி முடிஞ்சதும் ஒவ்வொரு சுவாதி முடிஞ்சதும் நீங்க வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் எங்களுக்கு அனுப்பிச்சிருவீங்க. இது மாதிரி நான் வந்து அஞ்சு மாலை பண்ணேன், ஆறு மாலை பண்ணேன், ஒரு மாலை பண்ணேன், பத்து மாலை பண்ணேன் அப்படிங்கிறத நீங்க அனுப்பிச்சிருவீங்க. ஓகே, அனுப்பிச்சிட்டு அதை வந்து நம்ம அக்கௌண்டிங் வச்சுப்போம் அப்படியே. ஓகே, அதை தான் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். எல்லா மெம்பர்ஸ்ல இருந்து எவ்வளவு வருது அப்படிங்கிறத கூட்டி இவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு நம்ம கணக்கு வச்சு உங்களுக்கு சொல்லுவோம். ஓகே, சோ அதே மாதிரி மாச அதே மாதிரி ஏகாதசி சுவாதி பண்றது க கண்டிப்பாக பண்ண வேண்டும். மற்ற நாள்லயும் நீங்க பண்ணலாம். ஓகே, இதுல வந்து நம்ம என்ன பண்றோம்னா மாசத்துக்கு நாலு முறை ரிப்போர்ட்டிங் எடுக்கிறோம். எப்படின்னா இந்த கிளப்ல மெம்பர் ஆறவங்க இருக்காங்களே பக்தி கிளப்ல, இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்க ஒவ்வொரு ஏகாதசி முடிஞ்சோம் ஏகம் தசம் ஒன்னு பிளஸ் பத்து பதினோரு, எவ்வரி பதினோராவது நாள் வந்து ஏகாதசி வரும். சோ மாசத்துக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு ஏகாதசி வரும். சோ இந்த ரெண்டு ஏகாதசிலையும் நீங்க வந்து முடிச்ச உடனே நீங்க வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருவீங்க, இது மாதிரி நான் இவ்வளவு மாலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி. ஓகே, உங்களுக்கு நம்ம ரிமைண்டர் அனுப்பிச்சிருவோம், நீங்க வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருவீங்க. அனுப்பிச்சிட்டு அதே மாதிரி சுவாதி முடிஞ்ச சுவாதி ஒரு நட்சத்திரம் வரும் மாசத்துக்கு. ஓகே, ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம். ஓகே, அதுல ஒன்னு சுவாதி, அது வர்ற அன்னைக்கு நீங்க வந்து ஜபம் பண்ணிட்டு விரதம் இருந்து பண்ணாக்க அது இன்னும் விசேஷம். நான் அதை பத்தி பின்னாடி ஒரு வீடியோ அட்டாச் பண்றேன், அப்படி இருந்தாலும் நீங்க சொல்லலாம், அதையும் பத்தி நம்ம பேசுவோம். ஓகே, சோ நம்ம ஆனா இந்த கிளப்ல இருக்கவங்களுக்கு மினிமம் ரிக்குவயர்மெண்ட் வந்து அவங்க வந்து ஜபம் பண்றது. ஓகே, சோ சுவாதி நட்சத்திரத்தை பண்ண உடனேயும் சுவாதி முடிஞ்ச உடனேயும் நமக்கு சொல்லுவீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாதம் முடியும் போதும் நீங்க வந்து வேற நாட்களில் இந்த சுவாதி ஏகாதசி இல்லாம மற்ற நாட்களில் நீங்க எவ்வளவு பண்ணீங்க அப்படின்னு நீங்க கொடுக்கலாம். ஓகே, அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்வோம். சோ இப்ப அடுத்த கொஸ்டின் வந்து நூத்தி எட்டாயிரங்கிறது இவ்வளவு பெரிய நம்பரா இருக்கே, நம்மளால கண்டிப்பா பண்ண முடியுமா, இவ்வளவு பெருசா இது பண்ண முடியுமா என்று கேள்வி வருகிறது. அதற்கு பதில் வந்து ஆமா, இது பண்ண முடியும். ஏன்னாக்க நம்ம வந்து எல்லா மெம்பரும் சேர்ந்து பண்றது, நீங்க ஒண்டி பண்ணல நூத்தி எட்டாயிரங்கிறது. ஓகே, சோ எல்லா மெம்பர்ஸும் சேர்ந்து பண்றோம், அதனால நூத்தி எட்டாயிரங்கிறத நம்ம ஈஸியா பண்ணிடலாம். இப்ப நான் எப்படி ஹெல்ப் பண்ணலாம் ஈஸியா இதை பண்றதுக்கு அப்படின்னாக்க, இந்த வீடியோவையும் இதோட மெசேஜையும் நிறைய பீப்புள்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணீங்கன்னாக்க அவங்கள வந்து மெம்பர் ஆகிறதுக்கு என்கரேஜ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னாக்க அவங்க வீட்டுல நல்லது நடக்கும். இதை தவிர நம்ம எல்லாருமே ஒரு பெரிய காரியம் எப்பவுமே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஓகே, எப்படி வந்து நம்ம சனாதனத்தை பிரச்சாரம் பண்ணலாம், நான் என்ன ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பீப்புள் கேட்கறாங்க. நீங்க என்ன ஹெல்ப் பண்ணலாம்னாக்க இதுல நிறைய மெம்பர்ஸ் சேர்த்து விடுங்க. ஏன்னாக்கா அவங்க வீட்டுல நல்லது நடக்கிறதுக்காக, அவங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக பண்றீங்க. ஏன்னா இதுல சேர்ந்து என்ன பண்ண போறோம், நமக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்குறோம். ஆனா அவங்க வந்து ஃப்ரீயா பண்றாங்க. ஓகே, அவங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம், அவங்கள மோட்டிவேட் பண்றோம், அவங்கள என்கரேஜ் பண்றோம், அவங்களுக்கு மந்திரம் கொடுக்குறோம். இதுதான் நம்ம பண்ற வேலைகள். ஓகே, சோ அதனால நீங்க வந்து எங்கள் கூட இணைந்து இதுல வந்து நிறைய பிரச்சாரம் பண்ணி புது புது மெம்பர்ஸை உள்ள கொண்டு வருவது மூலமாக ரெண்டு விதமான பயன் அளிக்கிறது. ஒண்ணு, கிளப்ல நிறைய மெம்பர்ஸ் வர்றதுனால ஈஸியா நம்ம அக்காம்ப்ளிஷ் பண்ணுவோம் நூத்தி எட்டாயிரங்கிறத. ஓகே, ரெண்டாவது ரெண்டாவது உங்களுக்கு வீடு வீடாக சனாதன பிரச்சாரம் செய்ததற்கான புண்ணியம் கிடைக்கும். எங்கள் கூட இணைந்து நீங்க வந்து ஓ எப்படி நான் வந்து சனாதனத்தை வந்து பாதி பேர் என்னன்னாக்க ஏதோ மோதி யோகியும் ஒண்டிய சனாதனத்தை பாக்குற மாதிரி நினைச்சுக்கிறேன். அப்படிலாம் இல்ல, நம்ம தான் பாக்குறோம். ஓகே, நம்ம நான் நீங்க எல்லாருமே தான் சனாதனத்தை கொண்டு போகணும் வீடு வீடா. ஓகே, நான் இது நம்மளோட வேலை. ஓகே, அதனால நீங்க பண்ணும்போது நீங்க எங்க கூட இணைந்து வேலை செய்கிறீர்கள். ஓகே, அதனால கூட உங்களுக்கு பெரும் புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா மகாமந்திரத்தை வந்து நீங்க சொல்றது ஒண்ணு, அதை பிரச்சாரம் பண்ணும்போது இன்னும் அபரிமிதமான புண்ணியமும் ஆசிர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கிறது. இது வந்து எங்கள் கூட இணைந்து, இதுல வந்து யாரும் முன்னாடி போறவங்களும் கிடையாது, பின்னாடி போறவங்களும் கிடையாது, யாரும் லீடர் கிடையாது, யாரும் ஃபாலோவர் கிடையாது. இது பக்தி மார்க்கத்துல நாம எல்லாரும் இணைந்து நடக்கிறோம். ஓகே, கை கோர்த்து கொண்டு நடக்கிறோம். இது நம்மளோட கோல் வந்து சனாதன பிரச்சாரம், பக்தி பிரச்சாரம், பகவானின் பிரச்சாரம். சோ இதனால கன்வர்ஷன் எப்படி ஸ்டாப் பண்றது, இப்படிலாம் பல பேருக்கு உங்களுக்கு கேள்வி இருக்கும். எந்த வீட்டுல தர்மம் பிரச்சாரம் ஆயிருக்கோ, எந்த வீட்டுல தர்மத்தை ஃபாலோ பண்றாங்களோ அங்க வந்து கன்வர்ஷன் ஆகாது. சோ அதனால அதெல்லாம் பத்தி அப்புறம் பேசுவோம். ஆனா இது வந்து நீங்க நமக்கும் உதவி பண்ணலாம், ஈஸியா நம்ம அக்காம்ப்ளிஷும் பண்ணலாம், மத்தவங்களுக்கு வந்து நல்லது நடக்க வைக்கிற புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்ப என்ன நீங்க பண்ணணும் அப்படின்னாக்க, ஏன்னா இது வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னாக்க, ஓகே இப்ப என்ன பண்ணணும்னாக்க நீங்க வந்து நமக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க. இப்ப அஞ்சு, அதாவது உங்க பேரு, உம் உங்க பேரு, எந்த ஊரு, என்ன மொழி மொழி என்னென்ன மொழி உங்களுக்கு தெரியும், அதுல மெசேஜ் வர்றதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜும் வரும். ஓகே, ஸோ எல்லாம் வந்து வரத்துக்கும் நான் இது மாதிரி பக்தி கிளப்ல மெம்பர் ஆக வேண்டும் என்ற செய்தியோடு நீங்கள் அனுப்புவீர்கள், உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகும். அப்புறம் வந்து நான் வந்து இந்த மகாமந்திரம் சொல்றதுனால ஏதாவது பெனிஃபிட் இருக்கா?
என்ன பெனிஃபிட் அப்படின்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட் உண்டு. இது யுக யுகமாக ப்ரூவன் ப்ரூவன். ஓகே, இத மந்திரத்தை சொன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு. இது வந்து என்னன்னாக்கா உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் ஆரோக்கியத்தையும் தன தானியத்தையும் அமைதியையும் சந்தோஷத்தையும் உங்க வீட்லையும் மனசுலையும் நிரம்ப வைக்கக்கூடிய மந்திரம் இது. ஓகே, நான் வந்து இப்ப வந்து ஆமா நான் வந்து பக்தி பக்தி கிளப்ல வந்து நான் மெம்பர் ஆகணும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்ப என்னதான் நான் பண்றது, இப்ப அடுத்தது நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதான் நம்ம சொன்னது. நீங்க வந்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சுட்டு உங்க பேரு இதோட நீங்க பக்தி கிளப்ல ரெஜிஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்கன்னா நீங்க வந்து ரெஜிஸ்டர் ஆயிடலாம். ஆனா நம்ம கண்டிஷன்ஸ் கரெக்டா இருக்கணும். என்ன கண்டிஷன் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னாக்கா துளசி வச்சுக்கணும், துளசி மாலை நெத்தியில பொட்டு வச்சுட்டு திலகம் வச்சுட்டு மந்திரம் சொல்லணும். ஓகே, இது மூணுத்துக்கும் நீங்க ஒத்துக்கணும். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு வந்து மே நம்மளோட கோல் என்ன, மந்திரம் சொல்வது மட்டும் இல்ல, உங்களுக்கு பலன் அளிக்க வேண்டும், அபரிமிதமான பலன் அளிக்க வேண்டும். அதுதான் நம்மளோட கோல். அதனால நம்ம சொல்ற இதான் நமக்கு ஆச்சாரியர்கள் சொல்லி கொடுத்தது, அதை நீங்களும் கேட்டுங்க. ஓகே, சோ ஸோ இதை ரெஃபரன்ஸ் பண்றது மூலமா நீங்க வந்து நிறைய பீப்புளை வந்து நீங்க கொண்டு வரலாம் பக்தி கிளப்ல. ஓகே, கொண்டு வந்து நீங்க வந்து அவங்களுக்கும் அவன் நல்லது பண்ணலாம். ஓகே, இத இது வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம எல்லாருக்குமே. ஓகே, ஸோ இதுதான் பக்தி கிளப். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க இங்க வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இது இருக்கு பாருங்க, நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் ஏற்கனவே. வாட்ஸ்அப்ல நீங்க வந்து போடலாம், போட்டு நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஓகே, மெசேஜ் அனுப்பிச்சு தொடர்பு கொள்ளுங்க. பக்தி கிளப்ல மெம்பர் ஆகுங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்களது நண்பர்களும் அன்பர்களும் பயனடையுங்கள், பகவானின் அருள் பெறுங்கள் என்று கூறிக்கொண்டு ஆசீர்வாதம் அளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய ஸ்ரீராம், ஜெய ஜெய ஸ்ரீராம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.